ஸோ நல்ல மழைங்க. ஸோ ஏற்கனவே இந்த கூண்டில் பாம்பு பிடிச்சி கொடுத்துருக்கோம். மறுபடியும் கூண்டில் பாம்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த திறந்து பாருங்க, உள்ள இருக்கு, உள்ள இருக்கு.
நான் பார்க்குறேன் பார்க்குறேன். தாய்க்கோழி வெளியே வந்து இறந்துருச்சா?
தாய் குண்டா செத்து கிடக்கு பாருங்க.
சரி,
அதான் என்ன அந்த பாம்பு கொத்துனா இறந்துருமா?
நல்ல பாம்பு தான் இருக்கும். சார பாம்புனா ஒன்றும் பிரச்சனை இருந்திருக்காது. நீங்கள் கோழி கத்துற சத்தம் வச்சு கேட்டுட்டு தான் பாம்பு இருக்குன்னு உணர்றீங்களா?
ஆமாண்ணே. இந்த பக்கம் இருக்கு.
ஆ, இருக்குது இருக்குது இருக்குது, பார்த்துட்டேன். வரேம்மா வரேம்மா, பொறுமையாக இருங்க.
அமைதியா இருக்கு சொல்றாரு.
நான் ஏதாவது கேட்டால் மட்டும் பதில் சொல்லுங்க. நல்ல பாம்பு தான். பயத்தில் வாங்கப்பா, இதை வாங்குங்கப்பா, இதை வாங்குங்க. பயத்தில் வந்து சின்ன பாம்பாக தான் இருக்குது. அது தாய்க்கோழியை போட்டு தள்ளிட்டு வாங்க. சரி, பயப்படாத பயப்படாத,
இந்தரா இந்தரா.
அமைதியாக மட்டும் இருங்கப்பா. மீடியமான பாம்பு தான்.
இப்படி தானே போயிருக்கு. ஸோ அந்த ஓட்டையில தான் போயிருக்கு, அந்த ஓட்டையில தான் போயிருக்கு,
ஆமாம், தானே. பெரிய பாம்புனா உள்ளே வந்திருக்காது. இது மீடியமான பாம்பாக தான் இருக்குது.
இந்த ஓட்டையில தான் போயிருக்கு. நீ சொன்ன ஓட்டையில தான் போயிருக்கு.
அந்த சின்ன இந்த பாம்பு வர அளவுக்கு அந்த ஓட்டையும் அடைச்சி வச்சுருங்க. என்ன பிரதர், எப்படினாலும் வந்துடுவாங்க இவங்க கோழி குஞ்சு முட்டைக்கு. சரி சரி, பயப்படாத பயப்படாத. ஆ சரி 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 சரி, போமா போமாயா, அதுக்குள்ளே போய் இருந்துக்கிறியா? உனக்கான இடம் தான் அது. சரி போங்க போங்க போங்க, இந்த இருக்கு. இதில் போங்க. இதில் போங்க போங்க, பயப்படாம போங்க.
ம் ம்.
சரி போ, உள்ளே போ போ. பெரிய கோழியை போட்டு தள்ளிட்டேல. சரி உள்ளே போ. ம், நல்ல புள்ள போ. சரி போயா. ஸோ இதோட ரெண்டாவது தடவை இந்த கூண்டில் பாம்பு பிடிச்சிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு டைம் வந்து சார பாம்புங்க. ஸோ இப்போ செகண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூண்டை திறந்துருக்காங்க. தாய்க்கோழி வந்து தவ்வி வந்து கீழே இறந்துருச்சு. பாவம், ஒரு தாய்க்கோழி, ரெண்டு முட்டை, இந்த குஞ்சு விழுங்கினதை கக்கிருச்சு, இந்த ஒரு குஞ்சு போட்டு தள்ளிருச்சு. இத்தனைக்கும் முடிஞ்ச அளவுக்கு அவங்க கேப் இல்லாத அளவு தான் வச்சுருக்காங்க. பட் அதை தாண்டி ஏதோ ஒரு சின்ன கேப்பை பிடிச்சி வந்துருச்சு.
இந்த தம்பி கூட அடைச்சிட்டாங்க. தம்பி தம்பி இந்த வருங்களே, இப்படி அடைச்சிருந்துச்சியா?
ஆ ஆ
இந்தா, இப்படி இருந்தா இப்படி இருந்துச்சியா?
ஆ, அதான் இந்த கேப்பில் போயிடுவான்.
இந்த மேக்கப்ல அதே சொல்றேன்.
ஆ, அதான் இது இந்த கேப்பு. ஆ, இதில் தான் போயிடும்.
இந்த இதுலதான் போயிருது.
அந்த கேப்பும் கொடுக்காதீங்க, சரி பண்ணிடுங்க.
அந்த கேப்புல தான் போனது.
ம் ம், அடைக்கணும்.
அடைக்கணும்ப்பா. நான் கோழி படபடன்னு திரிய விட்டுமே நான் போய் கையை வச்சு தூக்க போனேன் கோழியை.
சின்ன கேப்பே போயிடுவான். இதெல்லாம் அவனுக்கு ஈஸியாக போயிடுவான். இந்த கேப்பில் ஈஸியாக போயிடுவான்.
மடமடன்னு அடிக்கடி போய் தூக்க போனேன்னு பார்த்தா வால் கரிச்சு அதே விட்டுட்டேன். இல்லாட்டி என்ன.